நமது கோதை நாச்சியார் ஆண்டாள் முந்தைய பாசுரத்தில் கண்ணபிரானை மங்களாசாசனம் செய்தாள் அல்லவா? இந்த பாசுரத்தில் கண்ணபிரானே, உன் கல்யாண குணங்களை பாடுவதே எங்கள் ஸ்வரூபம். உன் புகழை பாடுவதால் எல்லா வருத்தங்களும் நீங்கி மகிழ்ச்சி அடைவோம் என்று நாம சங்கீர்த்தனத்தின் பெருமையை சொல்கிறாள் ஆண்டாள். பாசுரம் இருபத்தி ஐந்து. ஒப்பற்ற தேவகி பிராட்டிக்கு மகனாக அவதரித்தாய். பின்னர் அவதார காலமாகிய அதே நேரத்தில் அந்த இரவு பொழுதில் திருவாய்ப்பாடியில் நந்தகோபரின் திருமாளிகைக்கு வந்து சேர்ந்தாய். அங்கே நிகரற்ற யசோதை பிராட்டியின் மகனாக வளர்ந்தாய். கம்சன் கண்ணில் படாதவாறு ஒளித்து வளர்க்கப்பட்டாய். ஏகாந்தமாக வளரும் காலத்தில் அங்கனம் நீ வளர்வதை பொறுக்க மாட்டாத கம்சன் உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும் என்று உனக்கு தீங்கு நினைத்தான். அந்த கம்சனின் எண்ணத்தை முறியடித்து அவன் உன்னை நினைத்தாலேயே அவனுக்கு அச்சம் ஏற்படும் வகையில் அவன் வயிற்றில் நெருப்பு என நின்றாய். நெடுமாலே, எங்களிடம் மிகுந்த கருணையுடைய கண்ணனே, உன்னிடத்தில் புருஷார்த்தத்தை யாசித்துக் கொண்டு இங்கே வந்து நின்றோம். எங்களுடைய மனவிருப்பத்தை நீ நிறைவேற்ற வேண்டும். எங்கள் நோன்புக்கு தேவையான பறையை நீ தர வேண்டும். நாங்கள் உன்னுடைய வீரத்தையும் புகழையும் பாடி உன்னை பிரிந்து படுகிற துயரம் நீங்கி மகிழ்ந்திடுவோம் என்று இந்த பாசுரத்தில் சகடம், கொக்கு, கன்று, கழுதை, குதிரை, விளாமரம், குருந்தமரம் என பல்வேறு விதங்களில் அசுரர்களை அனுப்பி, பின்பு பூதனையை அனுப்பி, பின்பு விழா நடக்கிறது என வரவழைத்து குவலயா பீட யானையையும் ஏவி, இப்படியாக கண்ணபிரானின் அழிவை காண கம்சன் வரையறையில்லாமல் செய்த தீங்குகளை ஒரே வரியில் புலப்படுத்தி அந்த தீங்குகளையெல்லாம் அழித்து வெற்றி கொண்ட கண்ணனின் வீரத்தை கொண்டாடி மகிழ்கிறாள் ஆண்டாள்.